புதுவையில் இந்து முன்னணி போராட்டத்தில் ஜான்குமாருக்கு எதிராக பரபரப்பு கோஷம். புதுவையில் பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் கோவில் உள்ளது. அந்த இடத்திற்கு சொந்தமான இடங்கள் புதுவையில் பல்வேறு இடங்களில் உள்ளது. குறிப்பாக காமராஜர் நகர் தொகுதியில் உள்ள ரெயின்போ நகரில் இந்த கோவிலுக்கு சொந்தமான பல கோடி மதிப்பிலான இடம் உள்ளது. இந்த இடத்தை அந்த தொகுதி சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் 2 வருடங்களுக்கு முன்பாக அவருடைய பெயரிலும் அவருடைய குடும்பத்தார் பெயரிலும் சட்டத்திற்கு புறம்பான வகையில் பத்திரப்பதிவு செய்து கொண்டார். இதனை கண்டித்து பல்வேறு போராட்டங்கள் புதுவையில் நடத்தப்பட்டன. இது குறித்து சார்பு நீதிமன்றத்திற்கு சென்று வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்றம் அந்த இடத்தை மீண்டும் கோவிலுக்கு ஒப்படைக்க உத்தரவு பிறப்பித்தது. இந்நிலையில் கோவில் சொத்துக்களை அபகரித்த ஜான்குமாருக்கு பதவி கொடுப்பது தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். புதுச்சேரி அரசின் நிலைப்பாட்டை கண்டித்தும் இந்து கோவில் சொத்துக்களை மீட்டு தர வலியுறுத்தியும் இந்து முன்னணி சார்பில் இன்று காலை சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் மணிவண்ணன் தலைமை தாங்கினார். புதுவை பிரதேச விஸ்வகர்மா சமுதாய கூட்டமைப்பு தலைவர் வெங்கடாஜலபதி, அகில பாரத விஸ்வகர்மா மகாசபா தலைவர் கோபாலகிருஷ்ணன், இந்து முன்னணி மாநில பொருளாளர் செந்தில்குமார், மாநில துணைத் தலைவர் மலைவீரப்பன், செயலாளர் தியாகராஜன், செயற்குழு உறுப்பினர்கள் நாராயணன், மகாலிங்கம், ஜெயக்குமார் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர். மாநில தலைவர் சுனில்குமார், கோட்ட செயலாளர் முருகையன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். கோவில் சொத்தை திருடிவிட்டு ஓட்டுக்கு காசு கொடுத்தால் ஜெயிக்க முடியுமா? இந்துக்கள் என்ன ஏமாளியா? கோவில் சொத்து கூட்டுக்கொள்ளையில் உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட நிலையில் கோவில் சொத்தை வாங்கியவர் அமைச்சரா? வெட்கக்கேடு. கோவில் சொத்துக்களை அபகரித்தவர்களை தெய்வம் நின்று கொள்ளும். இந்த சக்தி தேர்தலில் நின்று வெல்லும். ஆக்கிரமிப்பு செய்தவருக்கு அமைச்சர் பதவி புதுச்சேரி அரசியலுக்கே அவமானம் என்பன போன்ற பதாகைகளை கையில் ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.